ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா சாப்பிட்டுட்ருக்கோம். நீங்கள்லாம் சாப்பிட்டுட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கிறிஸ்மஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு அதையும் சொல்லுங்கள், சரியா? என்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா மீன். உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். நாங்கள் இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். அதுக்கப்புறம் எனக்குனா மீனுனா கொள்ள இஷ்டம். பொரிச்ச மீன், அதுவும் என்ன ஒரு மீன் உண்டு முள்ளே இல்லாமல் இருக்கும். முள்ளே இல்லாமல்னா நடுவில் மட்டும் முள் இருக்கும், அதுக்கப்புறம் முள் இருக்காது. நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். அந்த மீனை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மீன் பேர் எங்கள் ஊர்லலாம் மாவளை மீன் சொல்லுவாங்க. மாவு கணக்காக இருக்கும். அப்படியே அப்படியே சாப்பிட்டா சாப்பிட்டே இருக்க மாட்டோம். எங்கள் ஆச்சிலாம் பண்ணியிருக்காங்க. ஆச்சி பண்ணி ஆச்சி நல்லா நல்லா அழகாக பீஸ் போடுவாங்க, துண்டு துண்டாக. அப்படியே ரெண்டு மீன் கொண்டு வருவாங்க பாரு, அப்படி இருக்கும். நினைக்கும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. எனக்கு வேறு லெவல் ஃபீல் தான் பழசெல்லாம் நினைக்கும் போது. இந்த மாதிரி நீங்களாம் பழசை நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். மீன் பிடிச்சிருக்கா? ஆ, சோத்தை கொடுத்தா திங்க மாட்டேக்கா, மீனை கொடுத்தா திங்கிறாங்க பாருங்க. ஆ ஆப்பு பாருங்க, இப்போ பாருங்க, சோத்தை கொடுத்தா திங்க மாட்டேக்காளா, மீனை கொடுங்க ஆ அங்குவா. ஆ ஆ பார்த்தீங்களா, மீன்னா சாப்பிடுவாங்க. இப்போவே இந்த இது அவங்களுக்கே தெரியுது, சின்ன பிள்ளைங்களுக்கு. ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம். நீங்கள் எப்படி கொண்டாடிட்டுருக்கீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.